மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் கிராமத்துல தேவஸ்தானம் என்ற தெருவுல ஒரு புனிதமான செயல் நடந்து கொண்டு வருது.
மயிலாடுதுறை மாவட்டம் கிராமம் என்ற தெருவில் நடந்து கொண்டு வருது.
200க்கும் மேற்பட்ட ரோட்டோரத்துல இருக்கக்கூடிய ஆதரவற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, பசியில இருக்கக்கூடியவங்களுக்கு தேடி போயிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் அன்னதானம்
மேற்பட்ட இருக்கக்கூடிய ஆதரவற்றவங்க, பாதிக்கப்பட்டவங்க கூடியவங்களுக்கு தேடி போயிட்டு மாவட்டம் முழுவதும் அன்னதானம்
வழங்கி வரும்.
வழங்கி வரும்.
தொய் நோயால் பாதிக்கப்பட்டவங்க,
பாதிக்கப்பட்டவங்க,
கால் புண்ணு, உடல்நலம் முடியாம ரோட்டோரத்துல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம மீட்டெடுத்து
கால் புண்ணு, உடல்நலம் முடியாம மீட்டெடுத்து
அவங்கள அரசு மருத்துவமனையில காவல்துறை இதோட சேர்த்து சிகிச்சை அளிச்சு
அவங்கள இதோட சேர்த்து சிகிச்சை அளித்து
அவங்களையும் நம்மளை போல மனுஷனா மாத்திக்கிட்டு வரும்.
மாத்திக்கிட்டு வரோம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க நீ பாத்திருக்கீங்களா?
பாதிக்கப்பட்டவங்க
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க ரோட்டோரத்துல இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? முடியெல்லாம் நிறைய வச்சுக்கிட்டு யார் யாரெல்லாம் பாத்திருக்கீங்க?
நிறைய பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க.
நிறைய பேர் பாத்திருக்கீங்க. இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க முடியெல்லாம் வச்சுக்கிட்டு அழுக்கு ட்ரெஸ்ஸோட இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்களா?
பாத்திருக்கீங்க.
பார்த்துருக்கீங்க.
அவங்க எப்படின்னா தன் சுய நினைவை இழந்து நம்ம எங்க இருக்கிறோம்னு கூட தெரியாம ரோட்டோரத்துல ஆதரவு இல்லாம அரவணைப்பு இல்லாம நடந்துகிட்டே இருப்பாங்க.
எப்படின்னா தன் உணவை இழந்து கூட தெரியாம ரோட்டோரத்துல நடந்துகிட்டே இருப்பாங்க.
அவங்க தலை முழுக்க சிக்கு முடியோட
தலை முழுக்க முடியோட
அந்த மண்ணு பிடிச்சி சடசடையா தொங்கும், மேல அழுக்கு ட்ரெஸ்ஸோட ஒரே துர்நாற்றம்.
மண்ணு பிடிச்சி சரியா தொங்கும். மேல ட்ரெஸ்ஸோட துர்நாற்றம்.
ஒரு மனிதன் வந்து கழிவறைக்குள்ள போகும்பொழுது ஒரு எப்படி நம்ம மூஞ்ச சுணுக்கிட்டு உடையாடுறோமோ அந்த மாதிரியான வாடை அந்த மனிதர்கள் மேல இருக்கு.
மனிதன் வந்து போகும்பொழுது முடியாடுறோமோ மனிதர்கள் மேல இருக்கு.
அவங்கள என்ன பண்றோம்? முடி வெட்டி குளிப்பாட்டி அவங்கள வந்து ட்ரெஸ் புது ட்ரெஸ் மாத்தி விட்டு நம்மளை போல சக மனிதனா மாத்துறோம்.
குளிப்பாட்டி மாத்தி விட்டு நம்மளை போல மனிதனா மாத்துறோம்.
மாத்தி ஒண்ணு அவங்க குடும்பம் இருந்தா குடும்பத்தோட சேர்த்துறோம், இல்லைன்னா வந்து நம்ம காவல்துறை உதவியோட அவங்கள வந்து ஒரு மனநலம் காப்பகத்துல சேர்த்து அவங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கிறோம்.
மாத்தி சேர்த்துறோம். இல்லைன்னா வந்து உதவியோட அவங்கள வந்து சேர்த்து மறுவாழ்வு அளிக்கிறோம்.
நிறைய பேர் வீடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு வீட்டை கட்டி அவங்க கையில ஒப்படைக்கிறோம்.
வீடு இல்லாம கூடியவங்களுக்கு வீட்டை கட்டி கையில ஒப்படைக்கிறோம்.
எத்தனையோ பேர் மாற்றுத்திறனாளிகள் சைக்கிள் இல்லாம பைக் இல்லாம கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கும் வாகனம் வாங்கி கொடுக்கிறோம்.
மாற்றுத்திறனாளிகள் கூடியவங்களுக்கு வாகனம் வாங்கி கொடுக்கிறோம்.
இது எப்படி எல்லாம் தனி மனிதனால செய்ய முடியுது?
இதனால செய்ய முடியுது.
ஏன் இவரு செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம், இதை செய்யவே கூடாதுன்னு ஒரு கூட்டம்.
இவர் செய்யறாரு. ஒரு கூட்டம், ஒரு கூட்டம்.
எத்தனையோ இடையூறுகள் செய்யக்கூடிய ஒரு கூட்டம்.
செய்யக்கூடிய ஒரு கூட்டம்.
அவ்வளவு பிரச்சனைகளை கடந்து ஒரு தனி மனிதன்
கடந்து தனி மனிதன்
சமூக சேவைன்ற ஒரு துறையில் சாதிக்க முடியும் என்றால்
என்றால்
நம்பிக்கையும் நேர்மையும் துணிவும் தன்னம்பிக்கை, தன்னால மக்கள் நல்லா இருக்கிறாங்கன்ற அந்த பெரிய முயற்சி
துணிவும் நம்பிக்கை, தன்னால முயற்சி
இவர் மட்டுமே பண்ணிட முடியுமா?
பண்ணிட முடியுமா?
அப்படி இல்லை.
அப்படி இல்லை.
ஆனா மக்களும்